பொதுவாக அல்லாஹு தஆலா மனிதர்களை படைத்துவிட்டு மனிதர்களிடம் கேட்கிறான், எல்லா மனிதர்களிடமும், அஃபஹசிபுத்தும் அன்னமா ஹலக்னாக்கும் அபசா, உங்களை நாம் வீணாக படைத்திருக்கிறோம் என்று நீங்கள் நினைத்து கொண்டிருக்கிறீர்களா? இது முஸ்லிம்களுக்கு மட்டும் உரிய கேள்வி அல்ல, மனிதர்களாக பிறந்திருக்கிற அத்தனை பேருக்கும் உரிய கேள்விதான் இது. அஃபஹசிபுத்தும் அன்னமா ஹலக்னாக்கும் அபசா, உங்களை நாம் வீணாக படைத்திருக்கிறோம் என்று நீங்கள் நினைத்து கொண்டிருக்கிறீர்களா? வ அன்னக்கும் இலைனா லா துர்ஜஊன், நிச்சயமாக நீங்கள் நம்மிடம் மீட்டப்பட மாட்டோம் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறீர்களா? சுபஹானல்லாஹ். இப்போ ரெண்டு விஷயங்கள் அல்லாஹ் இங்கே சொல்றான். ஒன்று, இந்த உலகத்தில் உங்களை நாம் வீணாக படைக்கவில்லை என்பதை சொல்லுகிறான். இரண்டாவது, நீங்கள் எல்லோரும் என்னிடம் வர வேண்டும், நாளை மறுமை என்ற ஒன்று இருக்கிறது, அங்கே நீங்கள் மீட்டப்படுவீர்கள் என்பதை அல்லாஹு தஆலா உறுதிப்படுத்துகிறான். இந்த கேள்வி முழு மனித சமுதாயத்துக்கும் உரியது. நிறைய பேர் இந்த கேள்விக்கு முக்கியத்துவம் கொடுக்கவில்லை, இந்த கேள்வியை கண்டுகொள்ளவில்லை. அதனால் தான் மனிதர்களில் அதிகமானவர்கள் நிராகரிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ், நாம் முஸ்லிம் பெற்றோருக்கு பிறந்ததனால் அல்லது நமக்கு ஹிதாயத் கிடைத்ததனால், சில சகோதரர்கள் ஹிதாயத் கிடைத்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். நாம் இந்த கேள்விக்குரிய முக்கியத்துவத்தை கொடுத்தே ஆக வேண்டும். இப்போ அல்லாஹு தஆலா நம்மை இந்த உலகத்தில் வீணாக படைக்கவில்லை, மறுமை என்ற ஒன்று இருக்கிறது, அந்த மறுமையிலே அல்லாஹ் நம்மை எழுப்புவான். இந்த நம்பிக்கை நம்மிடம் வராத வரையில் நம்முடைய வாழ்க்கையில் மாற்றங்கள் வராது. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, மறுமை என்ற ஒன்று இருக்கிறது என்று நம்பக்கூடிய நம்மிடம் சில முக்கியமான புரிதல்கள் வர வேண்டும். அதிலே முதலாவது புரிதல் என்னவென்றால், இந்த உலகம் என்றால் என்ன, இதை புரிந்து கொள்ள வேண்டும். மறுமையை புரியாதவர்களுக்கு உலகம்தான் எல்லாம். அதனால் தான் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அத்துன்யா சிஜ்னுல் முஃமின் வ ஜன்னத்துல் காஃபிர். உலகம் ஒரு மூமினை பொறுத்தவரையில் சிறை கூடம் போன்றது, ஆனால் ஒரு காஃபிருக்கு அது சுவன பூங்கா என்றார்கள். என்னால் அவன் உலகம் என்றால் என்ன என்று புரியவில்லை. அதனால் அவனுடைய பார்வையில் எல்லாமே உலகத்தை மையப்படுத்தி இருக்கும். ஆனால் நம்முடைய பார்வை அப்படி அல்ல. இந்த உலகத்தை பற்றிய நம்முடைய பார்வை என்னவென்றால், முதலாவது நம் ஒவ்வொருவருடைய உலகமும் மிக குறுகியது. ஒவ்வொரு இண்டிவிஜுவல்ஸ், ஒவ்வொரு தனி மனிதனையும் எடுத்துக்கொண்டால் அவனுடைய உலகம் மிக குறுகியது.
இப்போ ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், அமாரு உம்மத்தி மா பைன சித்தீன வ சப்ஈன், என்னுடைய சமுதாயத்தின் வயது அறுபதிற்கும் எழுபதற்கும் இடைப்பட்டது. அப்போ அறுபத்தஞ்சு, அறுபதுக்கும் எழுபதுக்கும் இடையில அறுபத்தஞ்சு. பொதுவாக உலகத்தில் நீங்கள் இன்றைக்கு பார்க்கலாம், அறுபது வயதானால் பென்ஷன் போங்கன்றாங்க, ரிட்டையர் பண்ணிடுங்க. கூடினா அறுபத்தி ரெண்டு வயசு. உலகத்தில் இருக்கிற பென்ஷனுக்குரிய வயது வந்து அறுபத்தி ரெண்டு. ஏனென்றால் ஒரு அறுபத்தி ரெண்டு வயதாகும் போது அவர் முதுமை அடைகிறார். அறுபது வயதை தாண்டும் போது முதுமை அடைகிறார். அப்போ முதுமை ரெண்டாக பிரிப்பாங்க உளவியலாளர்கள். ஒன்று ஆரம்ப நிலையில் உள்ள முதுமை, அது வாலிபம் என்கிற நிலையிலிருந்து ஒரு அறுபது வயது வரைக்கும் இருக்கும். வாலிபம் முடிவடைவதிலிருந்து ஒரு அறுபது வரைக்கும் உள்ளது ஆரம்ப நிலை முதுமை. அறுபதுக்கு பிறகு வருவது இரண்டாம் நிலை முதுமை. அந்த நிலைகளில் என்ன நடக்கும்னா மூளையில் உள்ள செல்கள் பலவீனம் அடையும். நம்முடைய மூளையில் இருக்கக்கூடிய கலன்கள் பலவீனம் அடையும். அது நான் நினச்சிக்கிட்டு இருப்பேன், நான் நாற்பது வயசை போல் இருக்கிறேன், முப்பது வயசை போல் இருக்கிறேன்னு நான் நினச்சிட்டு இருப்பேன். எனக்கு வயது அறுபத்தஞ்சா இருக்கும். ஆனால் என்னுடைய மூளையில் உள்ள செல்கள் பலவீனம் அடைந்த உடனே என்னுடைய நடத்தையில் நிறைய மாற்றங்கள் வரும். ஆனால் எனக்கு புரியாது, என்னை சூழ இருக்கிறவர்களுக்கு அது புரியும். ஒரு சிலவர்கள் புரிந்து கொள்வார்கள், நம்முடைய செல்கள் பலவீனம் அடைந்திருக்கிறது, நம்ம பலவீனமாகிறோம் என்பதை ஒரு சிலர் புரிந்து கொள்வார்கள். ஆனால் பெரும்பாலானவர்களால் அதை புரிய முடியாது. இப்போ இந்த நேரத்தில் தான் அல்லாஹ் குர்ஆனில் எல்டர்ஸ் சைக்காலஜியை பேசுகிறார். இப்போ நம்ம எல்லாரும் பேசுறது வந்து சில்ட்ரன் சைக்காலஜி. கூடுதலாக பேசப்படக்கூடிய விஷயம் என்ன, சிறுவர் உளவியல். ஆனால் முதியோர் உளவியல் பற்றி யாரும் பேசுவதில்லை. குர்ஆனில் நீங்கள் பார்த்தால் அல்லாஹ் முதியோர் உளவியலுக்கு மிகப்பெரிய முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறான். முதியோர் உளவியலை பற்றி பேசுகிற போது அவர்களுக்கு முழுக்க முழுக்க தேவையானது அன்பு, மேர்சி, கைண்ட்னஸ், லவ். அல்லாஹ் சொல்கிறான், இம்மா யப்லுகன்ன இந்தகல் கிபர அஹதுஹுமா அவ் கிலாஹுமா. அவங்க ரெண்டு பேர் உன்னிடம் இருக்கும்போது முதுமை அடைந்து விட்டால், அல்லது ஒரு ஆள் உன்னிடம் இருக்கும்போது முதுமை அடைந்து விட்டால் என்று சொல்லிவிட்டு அவர்கள் என்ன எதிர்பார்ப்பார்களோ அதையெல்லாம் அல்லாஹ் வலியுறுத்துகிறான். இதை செய்யாத, இதை செய். அப்போ ஒரு மனிதனுடைய உலகத்தை எடுத்துக்கொண்டால் மிக குறுகியது. உண்மையில் ஒரு அறுபத்தைந்து வயது வயது வரைக்கும் தான் அவன் ஸ்மார்ட்டாக இருப்பான். ஒரு எழுபதானவர்கள் இருப்பார்கள், ஒரு சிலர் விதிவிலக்காக ஸ்மார்ட்டாக இருப்பார்கள். பெரும்பாலானவர்களை நீங்கள் ஊருக்குள்ளே போய் பார்த்தால், குடும்பத்துக்குள்ளே போய் பார்த்தால் புலம்புகிறவர்களாகத்தான் இருப்பார்கள். என்ன என்ன புலம்பல்? உள்ளத்தில் ஒரு ஒரு வகையான மன அழுத்தம், உளைச்சல், ஏனென்றால் குடும்பம் ஒதுக்குவது போன்ற ஒரு ஃபீலிங், மனைவி தூரமாகுவது போல ஒரு ஃபீலிங், பிள்ளைகள் கண்டுகொள்வதில்லை என்பது போல ஒரு ஃபீலிங், ரைட், சமுதாயம் மதிப்பு தருவதில்லை என்பது போன்ற ஒரு உணர்வு, இப்படியெல்லாம் வந்து கொண்டிருக்கும். அப்போ என்ன நினைப்பு வரும் என்றால், நம்ம இருப்பதை விட மூத்தானா நல்ல என்று வரும். அதனால தான் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் அமாரு உம்மத்தி மா பைன சித்தீன வ சபீன், என்னுடைய சமுதாயத்தின் வயது அறுபதற்கும் எழுபதற்கும் இடையில் என்று சொன்னார்கள். அப்போ நம்முடைய லைஃப் வந்து மேக்சிமம் ஒரு எழுபது வயசு தான். இது நம்முடைய உலகம், ஒவ்வொரு தனி மனிதனுடைய. ஒரு நூறு வருடங்களுக்கு முன்னால் இருந்த யாராவது இங்கே இருக்கிறாங்களா? சொல்லுங்க பாப்போம். நூறு வயது எனக்கு ஒத்தரும் இல்லை. இப்போ நம்ம இருக்கிறோம் இந்த இடத்துல சில சின்ன பிள்ளைகளும் இருக்கிறாங்க, ஒரு ஐந்து ஆறு வயது பிள்ளைகளும் இருக்கிறாங்க. இன்னும் ஒரு நூறு வயசுல இந்த பிள்ளைகள் இருப்பாங்களா? நம்ம இருப்போமா? இருக்க மாட்டோம். நம்முடைய வாழ்வு மிக குறுகியது. இதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும் ஒன்று. இரண்டாவது, இந்த துனியாவினுடைய ஆயுளும் மிக குறுகியது. மறுமையோடு ஒப்பிடுகிற போது துனியாவினுடைய ஆயுள், உலகத்தினுடைய ஆயுள் மிக மிக குறைந்தது. இப்போ ஒவ்வொரு வரலாறு சொல்லும்போது பத்தாயிரம் வருடங்கள், இருபதாயிரம் வருடங்கள் இப்படித்தான் சொல்லிட்டு போகிறோம் மனித அந்த வரலாற்றை சொல்லும்போது. இப்போ நம்ம ஒவ்வொருவரும் ஒரு நூறு வருடம் இருக்க போகிறோம் என்று வைங்க. ஆனால் மஹ்ஷர் என்று ஒன்று இருக்கிறது, நம்ம ஈமான் கொண்டிருக்கிறோம். மஹ்ஷரை எப்படி மரஸ் மஹ்ஷர் என்பதை அரசாத்துல் கியாமா என்று தான் ஹதீஸ்களில் நம்ம பார்க்குறோம். அரசாத்துல் கியாமா, அதை பொதுமக்களாகிய நாம் மஹ்ஷர் என்று அடையாளப்படுத்துகிறோம். அந்த மஹ்ஷருடைய தன்மை பற்றி ஹதீஸிலே வருகிறது. யோம துபத்தலுல் அர்து கைருல் அர்தி, பூமி வேறு பூமியாக மாற்றப்படும். மஹ்ஷர் எங்கே உண்டாகும்? மஹ்ஷர் எங்கே வரும்? பூமியெல்லாம் வரப்போகுது, வானத்தில் இல்லை மஹ்ஷர். பூமி வேறு பூமியாக மாற்றப்படும். அப்படி எப்படி வேறு பூமியாக மாற்றப்படும் எனும் போது அதனுடைய தரையை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், அது ஒரு சுடப்பட்ட ரொட்டியை போன்று அல்லது வெள்ளிப்பாளை போன்று மாறிவிடும். அதிலே பில்டிங்ஸ் எதுவும் இருக்காது, எந்த வீடும் இருக்காது, கட்டடம் இருக்காது, மரங்களும் இருக்காது, வெறும் கிரவுண்ட். அந்த கிரவுண்டும் மணல் நிறைந்த கிரவுண்டும் இல்லை, ஒரு கட்டாந்தரை. இது ஈமானோடு சம்பந்தப்பட்ட விஷயம், மறுமையோடு.